Hi friends, welcome to Gomu's lifestyle. பாத்ரூமும் டாய்லெட்டை என்ன தான் கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணாலுமே திரும்ப திரும்ப கரை படிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதிக நாளைக்கு கரை படியாமல் நல்லா பளிச்சுன்னு பாத்ரூம் டாய்லெட் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான இந்த tips ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம வீடு தொடச்சி முடித்து காஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாக திட்டு திட்டாக இருக்கும். அந்த மாதிரி திட்டு திட்டாக இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஒரே ஒரே தொடைப்பிலேயே எப்படி நல்லா சுத்தமாக துடைக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த டிப்பில் வந்து பார்க்கலாம். ஒரு பக்கெட்டில் வீடு துடைக்கிறதுக்காக தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அரை மூடி Dettol சேர்த்துக்கலாம். இதை ஒன்றா கலந்துட்டு இப்போ வீடு துடைச்சோம் அப்படின்னா வீடும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் கண் திஷ்டிலாம் இருக்குது அப்படின்னா இந்த உப்பு வந்து அதெல்லாம் எடுத்துருங்க. கல் உப்பு சேர்த்து துடைக்கிறதுனால வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நல்லது கல்லுப்பு சேர்த்து துடைக்கிறது. நீங்கள் கல்லுப்பு சேர்த்து துடைக்காம இருந்தீங்கன்னா இனிமேல் வீடு துடைக்கும் போது கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து தொடைங்க, திஷ்டி படவே படாது. வீடு தொடச்சிக்கிட்டு இருக்கும்போதே ஃபேன் வந்து போடவே போடக்கூடாது. அப்படி போட்டோம் அப்படின்னா தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் திட்டு திட்டாக இருக்கும். தொடச்சி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஃபேன் போடணும். Dettol ஊற்றி நம்ம துடைக்கிறதுனால வீடு ஒரு வாசனையாகவும் இருக்கும், எந்த ஒரு கிருமியும் இருக்காது. அதேமாதிரி கரப்பாம்பூச்சி, பல்லி, இந்த சின்ன சின்ன பூச்சிகளும் வீட்டுக்கு வரவே வராது. நீங்களும் இந்த மாதிரி தொடச்சி பாருங்க. தொடச்சி முடிச்சுட்டு வீடு பாருங்க எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு பாத்ரூம் டாய்லெட்டை கை வலிக்க க்ளீன் பண்ணாலும் திரும்ப திரும்ப கரை படிஞ்சிக்கிட்டே இருக்கா? இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்க, அதிக நாளைக்கு கரை படியாமலே இருக்கும். ஒரு வேஸ்டான பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் துணி துவைக்கிற லிக்விடு சேர்த்துக்கோங்க. சோப்பு பவுட்ரு சேர்க்காதங்க. சோப்பு பவுட்ரு சேர்த்தோம் அப்படின்னா நம்ம பாத்ரூமை க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திட்டு திட்டாக இருக்கும். சோப்பு லிக்விடு சேர்த்ததுக்கப்புறம் ஹார்பிக் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து க்ளீன் பண்ணும்போது அந்த டாய்லெட்டில் இருக்கிற விடாப்பிடியான உப்புக்கரை, அழுக்குக்கரை எல்லாமே வந்து போயிடும். 3 ஸ்பூன் பொடி உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்க்காண்டாம், பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக கரையும். இந்த 3 பொருளையும் சேர்த்து பாத்ரூமை க்ளீன் பண்ணுனா பாத்ரூமு நல்லா பள பளன்னு மின்னும். எவ்வளோ விடாப்பிடியான உப்புக்கரை அழுக்குக்கரை படிஞ்சு போய் பாத்ரூம் இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கரையணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஜூஸ் பாட்டிலில் நான் சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு எடுத்திருக்கேன் மூடியில். இப்போ இதில் இந்த மேஜிக்கான க்ளீனிங் லிக்விடை நம்ம சேர்த்துக்கலாம். பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு இப்போ நமக்கு மேஜிக்கான லிக்விடு வந்து ரெடி ஆயிருச்சுது. இந்த ஒரு லிக்விடு இருந்தாலே போதும், பாத்ரூம் டைல்ஸு, டாய்லெட்டு, பைப்பு இது எல்லாமே நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இப்போ எப்படி நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விடை பாத்ரூமில் எல்லா பக்கமும் நல்லா தெளித்து விட்டுக்கலாம். டாய்லெட்டு, பைப்பு, டைல்ஸு எல்லா பக்கமே நல்லா தெளித்து விட்டுட்டு 10 to 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா ஊறட்டும். நல்லா ஊறி போய் இருந்ததுன்னா நமக்கு க்ளீன் பண்ணுறது ஈஸி. அதில் இருக்க அழுக்குமே ஈஸியாக போயிடும். 15 நிமிஷம் ஆயிருச்சு. நான் இந்த மாதிரி ஈக்கம் தொடப்பம் தான் எடுத்திருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இடையிலலாம் இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். சோப்பு லிக்விடு சேர்த்துருக்கிறதுனால நல்லா முறையும் வரும். ஹார்பிக் சேர்த்துருக்கிறதுனால அதில் இருக்கிற விடாப்பிடியான கரை எல்லாமே போயிருங்க. உப்பு பாத்ரூமை நல்லா பளிச்சுன்னு மின்ற அளவுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஈக்கம் தொடப்பம் இருந்தால் யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ப்ரஷ் எதுவும் இருந்ததுன்னா அதை வச்சு தேய்ச்சிக்கோங்க. பாத்ரூமில் செவுரில் இருக்க டைல்ஸில் உப்புக்கரை வந்து படிஞ்சு போய் இருக்குது. இந்த லிக்விடை வந்து தெளித்து நல்லா ஊற வச்சிருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். அந்த தேய்ச்ச இடத்துக்கும் தேய்க்காத இடத்துக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நான் தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். நம்ம ரொம்பலாம் வந்து அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் தேவையே இல்லை. கொஞ்ச நேரம் வந்து ஊற மட்டும் வச்சுட்டாலே போதும், நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இதுக்காக ரொம்ப கை வலிக்க அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும் தேவையே இல்லை. டாய்லெட்டை சுற்றி இந்த மாதிரி ஈக்கம் தொடப்பம் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். டாய்லெட்டை க்ளீன் பண்ணக்கூடிய ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வச்சு இந்த மாதிரி டாய்லெட்டை வந்து தேய்ச்சி விட்டால் போதும். அதில் இருக்கிற அழுக்கு கரை இழுத்து எல்லாமே போயிடும். டாய்லெட்டும் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பாத்ரூமை அடிக்கடி க்ளீன் பண்ணணும்னு தேவையே இல்லை. அதிக நாளைக்கு பாத்ரூம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவீங்க. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி ஊற்றுவோம். அந்த மாதிரி சும்மா தண்ணி ஊற்றாமல் பக்கெட்டில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு மூடி வந்து Dettol சேர்த்துக்கோங்க. Dettol சேர்த்த இந்த தண்ணியை வச்சு பாத்ரூமை கழுவி விட்டோம் அப்படின்னா பாத்ரூமில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கொசு பூச்சி இதெல்லாம் வரவே வராது. Dettol சேர்க்கறதுனால சின்ன சின்ன கிருமிகள் இருந்தாலும் அதுவும் அழிஞ்சு போயிடும். பாத்ரூம் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். எப்போவுமே பக்கெட்டில் கொஞ்சமாக Dettol சேர்த்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் யார் பாத்ரூமுக்கு போனாலுமே இந்த தண்ணியை ஊற்றிட்டு வர சொன்னீங்க அப்படின்னா கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன கிருமிகள் இருந்தாலும் அழிஞ்சு போயிடும். பாத்ரூமில் பேட் ஸ்மெல்லும் இருக்காது, நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை ஊற்றி நான் பாத்ரூமையும் டாய்லெட்டையும் நல்லா கழுவிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு பாத்ரூம் டாய்லெட் எப்படி இருந்தது, இப்போ நல்லா க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நோய்கள் அதிகம் பரவக்கூடிய இடம் வந்து பாத்ரூம். இந்த பாத்ரூமை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். பாத்ரூமில் செவுரில் இருக்க டைல்ஸு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்கள் நல்லாவே பளிச்சுன்னு இருக்குது. நிறைய பாத்ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் 6 மணி ஆனாலே சின்ன சின்ன கொசுகள் வந்து ஆய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி Dettol சேர்ந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணும்போது கொசு வந்து வரவே வராது. இந்த மாதிரி பாத்ரூமை க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா அடிக்கடி பாத்ரூமை க்ளீன் பண்ணணும்னு தேவையே இல்லை. அதிக நாளைக்கு பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதுவே ஹார்பிக் மட்டும் வச்சு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்காது. இந்த டிப் பிடிச்சது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
மளிகை ஜாமானில் இந்த மாதிரி பக்கெட்டு அப்படி இல்லைன்னா ஸ்டோரேஜ் பாக்ஸ்லலாம் போட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இந்த பாக்ஸில் வண்டு புழுவு இதெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிரும். வந்துருச்சு அப்படின்னா எல்லா பாக்கெட்லேயுமே அது பரவ ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வண்டு புழு பூச்செல்லாம் வரக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற எல்லா மளிகை ஜாமாவையும் தூர எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பக்கெட்டை நல்லா தட்டிட்டு ஒரு துணி வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்துட்டு இதில் 3 காஞ்ச வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4-5 கிராம்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் மளிகை ஜாமானை போட்டு வச்சு பாருங்க, புழு பூச்சி வண்டு எதுவுமே வராது. நம்ம வாங்கின மளிகை ஜாமான் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதிகமாக அரிசியும் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதுலேயும் வண்டு புழுவெல்லாம் வரக்கூடாது, அரிசி கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி காஞ்ச மிளகா கிராம்பு போட்டு வைங்க, கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு lemon எடுத்திருக்கேன். இதை வந்து பாதியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அரை lemon தான் நமக்கு தேவை. அரை லெமனில் ஒரு 8-10 கிராம்பு எடுத்திருக்கேன். லெமனை சுற்றி இந்த கிராம்பை வந்து இந்த மாதிரி வந்து குத்தி குத்தி வச்சுக்கலாம். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரூட்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் பேஸ்கெட்டில். அதில் பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டியாக கொசு வந்து ஆஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி காய்கறியும் வெளியில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அதுலேயும் குட்டி குட்டியாக கொசு ஆயும். அந்த மாதிரி கொசு வரக்கூடாது அப்படின்னா இந்த லெமனை ஃப்ரூட்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க அந்த பேஸ்கெட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த குட்டி குட்டியாக ஆயக்கூடிய கொசு வந்து ஆயவே ஆயாதுங்க. கொசு ஆஞ்ச ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி குட்டி குட்டி கொசு வரக்கூடாது அப்படின்னா இந்த லெமனை ஃப்ரூட்ஸ் வைக்கக்கூடிய இடத்துல இந்த லெமனை வச்சுட்டீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக ஆயக்கூடிய கொசு வந்து வராது. இன்றைக்கி பார்த்தா இந்த bathroomcleaning tips உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி cleaningtips வந்து நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.